ஏம்மா எல்லாம் எடுத்து ரெடியாக வச்சிட்டியா?
ஆமாம் சாமி, எல்லாம் காலையிலேருந்து வேலை செய்கிறோம், இன்னும் செய்யவே முடியல. இப்போ தான் எல்லாம் ரெடியாக பைய எடுத்தேன்.
இப்போ டைம் பத்தே முக்காலே ஆயிடுச்சு வா.
அஞ்சரை மணிலேருந்து வேலை செய்கிறோம்,
இன்னும் சாப்பிடவும் இல்லை.
சாப்பிடவே இல்லை. அப்புறம் சாப்பிட்றக்கு எங்கே நேரம், சாப்பிட்றக்கு எங்கே நேரம், இந்த வேலைகளை முடிக்கிறதுக்கே இவ்வளோ நேரம் ஆகுது.
சரி, போகிற வழியில் சாப்பிட்டுக்கலாமா? இந்த பையே பத்துலேயே இருக்குது.
பையே பத்தில் பை வழியே போட்டு வச்சுருக்கிறேன்.
இன்னும் எடுத்து வைக்கணும் ஒரு சில பொருள்.
இன்னும் தேங்காயெல்லாம் எடுத்து வைக்கணும். தேங்காய் வச்சாச்சா?
ம், பொட்டு வச்சிட்டியா?
தேங்காய் யாராச்சும் உள்ளே வச்சிட்டிங்களா? தேங்காய் வச்சிட்டிங்க. பொட்டு ஒன்று வைக்கல, பயணமா பயணம் பண்ணிட்டேன்.
பொட்டு இன்னும் வைக்கல நீ.
அதுக்குள்ளே மருமகன் வேன் கழுவிட்டு இருந்தா அப்படியா சரின்ட்டு அப்புறம் வேறு வேலை செஞ்சுட்டு அப்புறம் கடைசியில் போட்டு வச்சுக்கலான்ட்டு கடைசியில் வச்சுக்கலான்ட்டு விட்டுட்டேன்.
ம்,
கோ நீ ஒன்று ஆராதனை ஒன்று.
சரி. அட வெய்யி,
ஆஹ, எனக்கு இந்த மல்லிகை போதும். நீ ஒன்று ஆராதனை ஒன்று வச்சுக்கோங்க.
கரெக்டாக ரெண்டே ரெண்டு பூ.
மூணு பூ இருந்ததுங்க நண்பர்களே. அது மூணு இருந்துச்சு. மூணு பேர்த்துக்கு மூணுக்குன்னு போய் ஒன்றைய பொறிக்கிற உளுந்துச்சு. சரி.